Hello guys, welcome back to jeevitha channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விழா என்ன பார்த்தீங்கன்னா, தேவர் நகரில் இருக்கிற கருமாரியம்மன் கோயில் தான் பார்க்க போகிறோம். அந்த கோயிலில் வாராகி அம்மன் இருக்காங்க. அந்த வாராகி அம்மனை பற்றி முழு விவரமும் இப்போ நம்ம ஒரு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதோட விழாக் தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்க பேருண்ணா?
என் பேர் பிரபு.
ஆ.
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து பாடி தேவர் நகர் சிவசக்தி கருமாரியம்மன் ஆலயத்திலே ஸ்ரீ சர்வமங்கல சக்தி வாராகி அன்னை. இந்த அம்மா பிரதிஷ்டை பண்ணி 2022 ஜூன் 13ஆம் தேதி அம்பாளை வந்து பிரதிஷ்டை பண்ணோம்.
ஓகே.
இங்க இருக்கக்கூடிய கருமாரி அம்மன் சிவசக்தி கருமாரி அம்பாள் கிட்ட உத்தரவு கேட்டு அம்பாளை வந்து மகாபலிபுரத்துல ஆர்டர் செஞ்சு மகாவாராகி அம்பாளாக இங்க வச்சு பிரதிஷ்டை செஞ்சு பஞ்சமி பூஜை நடத்திட்டு வரோம்.
ம். சரி. ம். சரி.
ஒவ்வொரு தேய்பிறை வளர்பிறை பஞ்சமிக்கு அம்பாளுக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகள்லாம் நடந்து கொண்டு வருகிறது. வரக்கூடிய பக்தர்கள் எல்லோரும் வந்து அம்பாளோட ஆசீர்வாதத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி அண்ணா, இப்போ மக்களுக்கு சில கேள்விங்கள்லாம் இருக்குண்ணா வாராகி அம்மனை பத்தி.
சொல்லுங்க.
சோ அதை பத்தி ஒரு 10 கேள்வி மட்டும் கேட்டுறேன்.
கண்டிப்பா
ஆனா வாராகி அம்மன் போட்டோ வந்து வீட்டுல வச்சு வழிபடலாமான்னு ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா வழிபாடு செஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ எல்லா போட்டோவும் நம்ம சாமி போட்டோவும் வச்சுக்கலாம். ஆனா ஒரு சில போட்டோக்கள்லாம் வீட்டுல வச்சுக்க கூடாதுன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்கு. அதுல எந்தெந்த போட்டோக்கெல்லாம் நம்ம வைக்க கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, காளி, பத்ரகாளி வந்து சாதாரணமா காளி வந்து 4 கரங்கள் இருக்கிறத வந்து வச்சுக்கலாம், சாந்த சுரூபமாக வச்சுக்கலாம். இந்த தெய்வங்களோட கையில இருக்கக்கூடிய ஆயுதத்துல ரத்த கரையோட ரத்த சொட்டுற மாதிரி இருக்கும், ஒரு கபாலத்துல பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களை வந்து வீட்டுல வச்சுக்க கூடாது. அப்படி ஏன் வச்சுக்க கூடாதுன்னு சொன்னா அதுக்கு உண்டான வழிமுறைகள், அதுக்கு உண்டான பூஜா விதானத்தை வந்து நம்ம பண்ண முடியாது. வீட்டுல வந்து நம்ம பண்ண முடியாது. அதுக்குன்னு தனிப்பட்ட இடத்துலதான் அதை பண்ண முடியும்.
ஓகே.
இப்ப வராகி அம்மன் வந்து தாராளமா வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம், தப்பு ஒண்ணும் கிடையாது.
ஓ சரி சரி.
நம்ம எப்படி கணபதி, முருகன், எல்லா ஐயப்பன் எப்படி நம்ம மற்ற தெய்வங்கள் இருக்கோம், அதே மாதிரிதான் வராகி அம்மனும் தாராளமாக கும்பிட்டுக்கலாம்.
சரி. இப்போ போட்டோ வச்சு ஓகேண்ணா, சிலை வச்சு கும்பிடலாங்களா?
சிலை வச்சு கும்பிடுறது வந்து
ஏன்னா சில பேர் வீட்டுல வந்து ஒரு அடியாச்சும் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணி பண்ணணும்னு சொல்லி விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரி வச்சு பண்ணலாங்களா வீட்டுல?
அதுக்குண்டான விஷயங்களை நம்ம பண்ணணும்.
ம்.
வெள்ளி, செவ்வாய், பஞ்சமி, பௌர்ணமி, அஷ்டமி, தசமி, அப்புறம் நவராத்திரி காலங்கள், இதெல்லாம் வந்து தினமும் நம்ம நெய்வேத்தியம் பண்ண முடியும்.
ம்.
அம்பாளுக்கு நம்ம தினமும் நெய்வேத்தியம் பண்ண முடியும், தினமும் அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் பண்ண முடியும், அர்ச்சனைகள்லாம் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க தான் வீட்டுல வச்சு நம்ம பூஜை பண்ண முடியும். நம்ம ஆர்வ கோளாறுல என்ன பண்றோம், எல்லாரும் வராகி கும்பிடுறாங்க நம்மளும் கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சிலையை வாங்கி வச்சுக்கிறாங்க.
ம்.
இந்த தடவை பஞ்சமி பூஜை பண்ணோம்னு சொன்னா அடுத்த பஞ்சமிக்கு தான் அந்த விக்கிரகத்தை எடுப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு பாவ செயலாயிடும்.
கரெக்ட்.
அதை நம்மளும் பூஜை பண்ண முடியாது, நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் அனுகிரகம் கிடைக்காது.
ம். சரி.
அதனால விக்கிரகம் வச்சு போட்டு பண்றது வேணான்னு சொல்லல. அந்த விக்கிரகத்தை பூஜை பண்ற அளவுக்கு ஆத்மார்த்தமான முறையில நம்மளோட முழு ஈடுபாட்டை அந்த தெய்வத்து மேல நம்ம செலுத்துறோமா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் பதில் வரும்.
சரி, ஓகே.
அதனால சிலை வச்சு பூஜை பண்ணணும்னு பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லல. அதை வச்சா அதுக்கு உண்டான வழிமுறைகள்லாம் நம்ம கையாளணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா அதை பண்ணக்கூடாது. அதுக்கு படமே உத்தமம்.
ஓகே. ஓகே. வாராகி அம்மன் வந்து உக்கிரமான தெய்வம்னு சொல்றாங்களேண்ணா, அது எப்படி நான் இப்போ வழிபாடு பண்றதுனால நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏதாவது வருமா இல்லையா?
உக்கிரமான தெய்வங்கள் தான் வராகி வந்து உக்கிரமான தெய்வம் தான்.
ஆ.
அதுக்கு ஏன் அப்படி பயப்படணும்னா, சம்ஹாரம் செய்யாத கடவுளே கிடையாது.
ம். ஓ.
விநாயகர் பாத்தீங்கன்னா அனலாசுரன் ஒரு அசுரனை வந்து விழுங்கினாரு.
ம்.
தேவர்களுக்கெல்லாம் குடும்பப்படுத்துறதுனால அந்த அசுரனை வந்து விளங்குனாரு. அப்போ விநாயகரோட வயிற்று வந்து எரிச்சலா இருந்தது. அசுர சக்தியை வந்து விழுங்கின காரணத்தால அவர் வயிற்று எரிச்சல் அதிகமா இருந்தது.
ம்.
33 கோடி தேவர்களும் கொண்டு வந்து இளநியை அபிஷேகம் பண்ணாங்க.
ம்.
எவ்வளவோ தாவரங்களை கொண்டு வந்தாங்க, எவ்வளவோ மூலிகைகளை கொண்டு வந்தாங்க. ஆனா விநாயகரோட வயிற்று எரிச்சலை வந்து சரி பண்ண முடியல.
ம்.
அப்போ ஒரு சின்ன அருகம்புல் எடுத்து விநாயகர் ஆத்மார்த்தமா வேண்டி அதை வச்சனால குளிர்ச்சி அடைஞ்சது. அதனால விநாயகர் வந்து அதுக்கு சம்ஹார கடவுளா மாற மாட்டார்.
கரெக்ட்.
ஒவ்வொரு தெய்வங்களும் நல்ல விஷயத்தை நோக்கி தான் இருக்கும்.
ம்.
அதை தீய எண்ணங்களையும் தீய புத்திகளையும் களையறதுக்காக தான் ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு அவதாரமாக எடுத்துக்கொண்டு வருகிறார்.
ம்.
அது போல லலிதா பரமேஸ்வரிக்கு காவலாக இந்த அம்மா இருக்காங்க.
ம்.
லலிதா பரமேஸ்வரிக்கு காவல் தெய்வம். இப்ப சிவனுக்கு எப்படி நந்தி தேவரோ, பெருமாளுக்கு எப்படி கருடனோ, ராமருக்கு எப்படி ஆஞ்சநேயரோ காவலாக இருக்கிறாங்களோ, அது போல ஆதி பராசக்திக்கு லலிதா பரமேஸ்வரிக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் இந்த வாராகி அன்னை.
ம்.
அப்போ நமக்கு காவலா இருக்க மாட்டாங்களா?
ம். ம்.
அதனால அவங்கள பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது தர்ம வழியில நம்ம இருந்து இந்த அம்பாளோட வழிபாடு செய்யும் பொழுது பயப்பட தேவையில்லை.
ம்.
நம்ம தர்மத்தை மீறி நடக்கும்போது நம்ம பயப்படணும்.
ம்.
உக்ர தேவதை, பயங்கரமான தெய்வம் அப்படின்னா தப்பு செய்யறவங்களுக்கு பயங்கரமான தெய்வம்.
ம்.
தப்பு செய்யாம தர்ம வழியில நடக்கிறோம் அவ குழந்தை நம்ம மடியில உட்கார்ந்து நம்மளை காப்பாத்த போறோம்.
கரெக்ட்.
இதுதான் அம்பாளோட தத்துவம்.
ம். சூப்பர், சூப்பர்ண்ணா. வாராகி அம்மன் சிலை வைத்திருந்தால் எப்படி வழிபாடு செய்யணும்?
வராகி எல்லா தெய்வங்களும் எப்படி நம்ம ஆராதனை பண்ணணுமோ அதே மாதிரி தான் பண்ண வேணும். அதுல முக்கியமான விஷயங்கள் வந்து எல்லா தெய்வத்துக்கும் காலையில தான் சுப்பிரபாதம். ஆனா வராகியை பொறுத்த மட்டுக்கும் மாலையில தான் சுப்பிரபாதம். அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆகின பிறகுதான் அம்பாளோட பூஜையை துவங்கணும். அதே போல வராகியோட பரிபூர்ணமான அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொன்னா நித்திய பூஜை பண்ணணும். நித்தியம்னா தினமும் பூஜை பண்றது.
ம். சரி.
அந்த பக்தி மார்க்கம்ன்றது வேற, உபாசனை மார்க்கம்ன்றது வேற, அம்பாலோட நம்ம ஐக்கியம் ஆகுறதுன்றது வேற. ஒரு ஒரு படிப்படி நிலையாக போகும். அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம தினமும் பூஜை பண்ணாதான் அந்த பரிபூர்ணமான கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், பஞ்சமி அன்னைக்கு தேடி தேடி வராகியை போய் கும்பிடுறோம்.
ம்.
தேங்காய் விளக்கு ஏத்துறோம், தீபம் ஏத்துறோம், அபிஷேக ஆராதனை பண்றோம், பால் வாங்கி கொடுக்குறோம், எல்லாம் வாங்கி கொடுக்குறோம். அதோட அடுத்த பஞ்சமிக்கு தான் நம்ம வரோம். வராகி ஞாபகம் அப்பதான் வருது. அடுத்த பஞ்சமி என்னைக்குன்னு நம்ம கோயில்ல கேட்டுட்டு போறோம் இல்லையா?
ம்.
ஆனா நம்மளுக்கு முழு அனுகிரகம் நம்ம கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா தினமும் அம்பால நம்ம பூஜை பண்ணும் பொழுதுதான் அந்த அனுகிரகம் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கும்.
ம். சூப்பர்ண்ணா. இப்போ முதல்ல வாராகி அம்மன் பற்றி அவ்வளோ யாருக்கும் தெரியாது. இப்போ வந்து எல்லா இடத்துலயும் வாராகி அம்மன் இருக்காங்க, நிறைய ப்ராப்ளம் ஆகுது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இந்த பிரபலமாவதுக்கு ஒண்ணு இல்லை. அதாவது இந்தந்த காலகட்டத்துல இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்கணும்னு சொல்லி சித்தர்கள் வந்து வடிவமைச்சிருக்காங்க.
ம்.
அதுல எப்படின்னு பாத்தீங்கன்னா கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், 4 யுகங்கள் உண்டு. கிருதயுகத்துல தெய்வங்கள் மட்டும்தான் வாழ்ந்தது. அது விளையாட்டாக இந்த பூமியை படைச்சாங்க ஆதிபராசக்தி.
ம்.
அதுக்கப்புறம் கிருதயுகம், திரேதாயுகம். திரேதாயுகம்னா முக்க பங்கு தெய்வ சக்தி, கால் பங்கு ஒரு கெட்ட சக்தி, அதாவது தீய சக்தி.
ம்.
அது ஏதோ ஒரு விளையாட்டுக்காக தெய்வம் அந்த மாதிரி பண்ணு. அதுக்கப்புறம் துவாபர யுகம். துவாபரம்னா தராசு, நல்ல சக்தி பாதி, கெட்ட சக்தி பாதி, ஒரு போட்டியில இருந்துகிட்டே இருக்கும்.
ம். சரி, சரி. ம்.
அதுக்கப்புறம் இப்ப கலியுகம். கலின்னா பொய்.
ம். ம்.
இந்த பொய்யான உலகத்துல வந்து யாரு நம்மளை ஏமாத்துவா, என்னென்னலாம் பண்ணுவா, நம்ம கூட இருந்தே குழி பறிப்பாங்க, நம்ம நம்ம நல்லா நம்பி இருப்போம், திடீர்னு நம்மளை கால் வாரிட்டு போயிடுவாங்க. அதனால இந்த கலியான இந்த பொய்யான உலகத்துல நம்ம எல்லாத்தையும் நம்ம முன்னடிச்சுட்டு வரணும், நம்ம முன்னேறி வரணும் அப்படின்னா நமக்கு வந்து தெய்வம் மட்டும்தான் துணை.
ம்.
எந்த மனுஷனை நம்ப முடியாது.
கண்டிப்பா.
நம்ம யார் எந்தெந்த காலகட்டத்துல கை கொடுப்பா, யார் எந்தெந்த காலகட்டத்துல விட்டுடுவா அப்படின்ற விவரம் எல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ம். ம்.
அதனால இந்த அவசரமான உலகத்துல நம்ம எல்லாம் நோக்கி போயிட்டு இருக்கும்போது நம்மளை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு அதீதமான ஒரு சக்தி வேணும். அதாவது வேகமான சக்தி வேணும்.
ம்.
ஒரு நாளைக்கு நடக்க போற விஷயத்த நம்ம ஒரு முன்கூட்டிய ஒரு யூகம் நம்ம வேணும்னு சொன்னா அம்பாலோட அனுகிரகம் நம்ம இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அது நம்ம அனுபவ உண்மையில தான் புரிஞ்சுக்க முடியும், நம்ம வார்த்தையில சொல்ல முடியாது.
ம்.
அம்பால வணங்க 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 நம்மளுக்கு முன்கூட்டி நடக்கக்கூடிய விஷயத்தை வந்து அம்மா வந்து ஒரு விஷயத்தை புரிய வைப்பாங்க. முன்னாடி நடக்கக்கூடிய நம்ம உள்ளுணர்வா அது தெரியும், நம்ம மனசுக்குள்ள அது சொல்லும், இந்த விஷயத்தை செய்ய வேண்டாம், இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்ற யுக்தியை வந்து கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் வராகி.
சரி. ம். சரி.
அந்த அதர்வண வேத சார அம்சத்துல இருக்கக்கூடிய தெய்வங்கள்லாம் மனித உடம்பாகவும் மிருக தலையாகவும் இருப்பாங்க.
ம். ம்.
அதுக்கு உதாரணம் வந்து வராகி, நரசிம்மர், பிரத்யங்கரா, சரபேஸ்வரர், இப்படி மனித உடம்பாகவும் மிருக தலையாகவும் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுமே அதர்வண வேத சாராம்சத்துல இருக்கக்கூடியவர்கள்.
சரி. ம். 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 சரி.
அதுல அதர்வண சாராம்சத்துல இருக்கக்கூடியவர் தான் இந்த வராகி. இந்த கலியுகத்துக்கு சரியான ஒரு தெய்வம் வராகி தான்.
ம். சூப்பர் சூப்பர்ண்ணா. வாராகி அம்மன் உருவம் பயங்கரமான தோற்றத்தில் இருக்கிறதுனால அவங்கள கும்பிடவே தயங்குறாங்க. அதுவும் அம்மன் பன்றி உருவத்துல இருக்கும், அது காட்டு பன்றி சொல்றாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க விவரமா.
என்ன விஷயம்னா, எல்லா தெய்வமும் ஒவ்வொரு அவதாரம் தான்.
ம்.
இதுல பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தர்ம வழியில நம்ம நடக்கும் பொழுது நமக்கு தெய்வத்தின் மேல ஒரு மரியாதை தான் வரும், ஒரு பயம் கலந்த மரியாதை.
ம்.
அம்மா நம்மளை பார்த்துட்டே இருக்கா, நம்ம செய்யற நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அம்பாள் நம்மளை கண்காணித்து கொண்டே இருக்கிறாள் அப்படின்ற பயம் வரும்.
ம். ம்.
நம்ம வந்து சாதாரணமா நம்ம தெய்வத்தை நம்ம கும்பிடுறதுக்கும் ஒரு பயம் கலந்த ஒரு பக்தி பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
சரி சரி.
சாதாரணமா நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு விநாயகரை நம்ம சாமி கும்பிட்டோம்னா சாமிக்கு தெரியாது அப்படின்னு கூட அந்த எண்ணம் வரும். ஆனா இந்த அம்பாளை பார்க்கும் பொழுது ஒரு பன்றி ரூபத்துல இருக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், வித்தியாசமான முகமா இருக்கு, ஒரு அதர்வன முகமா இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் இருக்கணும், பயம் இருக்கணும் அப்படின்றத நம்ம தப்பு செய்யும் போது அந்த மனசாட்சியாக உறுத்தும் அந்த தோற்றம்.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரிதான் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், இந்த 4 வேதத்துக்கும் தலைவினி வராகிதான்.
ம்.
அப்போ அந்த அதர்வண வேத சார அம்சத்துல அம்பாள் இருக்கிற காரணத்தால அந்த காட்டு பன்றியின் முகம் இருக்கு.
சரி சரி. ம்.
ஒரு விஷுக்கரன் அப்படின்னு ஒரு அசுரனை வந்து அழிக்கிறதுக்காக இந்த அம்பாள் வந்து லலிதா பரமேஸ்வரியோட புஷ்ப பானத்திலிருந்து தோன்றியவள் தான் இந்த வாராகி அன்னை.
ம். ம்.
அம்பாள் வந்து புஷ்ப பானம் வச்சிருப்பாங்க, ஐந்து விதமான புஷ்பங்கள் வச்சிருப்பாங்க. அதுல இருந்து அம்பாள் உருவானவதான் இந்த வாராகி அன்னை. புத்தி தேவதை மாதங்கி, செயல் தேவதை வாராகி.
சரி சரி.
அதனால அம்பாளோட காவலுக்கு எப்போதும் அம்பாள் இருக்கா. எப்படி காட்டு பன்றி வந்து தோண்டி அந்த கிழங்கு வகையெல்லாம் பிடுங்கி அந்த கிழங்கை உண்ணுதோ அது போல நமக்கு இந்த பூமியில பிரபஞ்சத்துல தாய் வயிற்றுல கர்ப்பத்துல சிசுவாக பிறக்கும் பொழுதே நம்ம பாவ கர்மங்கள் எல்லாம் நம்ம அனுபவிக்க வேண்டும் என்பது தலைவி.
ம். ம்.
அப்போ இந்த பூமியில நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? பாவங்களும் புண்ணியங்களும் சரியாக நம்ம செய்கிறோமா இல்லையா? நல்ல விஷயங்களை நம்ம நிறைய செய்யணும், கெட்ட விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படின்ற சில சுகபோகங்களையும் சில புண்ணிய காரியங்களையும் நம்ம செஞ்சாதான் அடுத்த பிறவி இல்லாத நிலைக்கு நம்ம போக முடியும். எப்படி அந்த காட்டு பன்றி வந்து அந்த பூமியை தோண்டி அந்த கிழங்கை சாப்பிடுதோ அது போல நம்ம பூமியில பிறக்கும் பொழுது நம்ம பாவங்களை எல்லாம் பிடுங்கி எரியக்கூடிய வல்லமை இந்த வராகி தாய்கிட்ட உண்டு. அதனால தர்ம வழியில நடக்கும் போதும் யார் மனதுக்கும் சொல்லாலும் செயலாலும் மனதாலும் நம்ம வந்து எந்த விதமான கஷ்டம் கொடுக்காதபடி நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்தணும்னு சொன்னா அம்பாள் நம்மளுக்கு கண்டிப்பா மோட்சத்தை கண்டிப்பா கொடுப்பா. மோட்சத்தையும் கொடுப்பா, போகத்தையும் கொடுப்பா. அப்பேற்பட்ட சக்தி தான் வராகி தாய்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. வாராகி அம்மனுக்கு விசேஷ நாட்கள்னா என்ன? வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் எது?
வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் பஞ்சமி திதி. சுக்லபட்ச பஞ்சமி, கிருஷ்ணபட்ச பஞ்சமி, ரெண்டு பஞ்சமி உண்டு. பௌர்ணமியிலிருந்து 5வது நாள் கிருஷ்ணபட்சம், அமாவாசையிலிருந்து 5வது நாள் சுக்லபட்சம். ரெண்டுமே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம்தான். அது மட்டும் இல்லாம பௌர்ணமி, தசமி, செவ்வாய்க்கிழமை இந்த நாட்கள்லாம் வராகிக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. இது இல்லாம தனியா தந்திர சாஸ்திரங்கள்ல வராகியோட வழிபாடுகள் ரகசியமாகவே இருக்கு. வராகியோட அனுகிரகத்தை நம்ம பரிபூர்ணமா நம்ம பெறதுக்கு நம்மளால முடியாது. அந்த அம்பாளோட முழு கடாட்சத்தை ஒருத்தருக்கு நம்ம பெறணும்னா அந்த அருளை சக்தி வாங்குற அளவுக்கு நம்ம கிட்ட கெப்பாசிட்டி இருக்கானா இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால சூரியன் வந்து இந்த பூமிக்கு எவ்வளவோ அப்பால் இருக்கு, எவ்வளவோ தூரத்துல இருக்கு. ஆனா அந்த சூரியனோட வெப்பத்தை வந்து நம்ம உணர முடியும். வெயில் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம இருக்கோம். அது போல அம்பாள் வந்து கோடி சூரியனை போல பிரகாசிப்பவள். சங்கு சக்கரம் அபயவரம் ஏர் உலக்கை பாச அங்குசம் ஏந்தி ரத்னமயமான சிம்மாசனத்தில் அநேக பைரவர் படைகள் சூழ ரத்னமயமான சிம்மாசனத்தில் இருக்கும் ஞான வாராகியை நான் தியானம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்பாளை நம்ம எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பூஜை பண்றோமோ அந்த அளவுக்கு அம்பாளோட அனுகிரகம் வந்து எப்படி கிடைக்கணும்னு சொன்னா ஒரு குருவின் மூலியமா தான் கத்துக்க முடியும். குருவோட கிருப்பை இருந்தாதான், குருவோட ஆசீர்வாதம் இருந்தாதான் அந்த அனுகிரகத்தை பரிபூர்ணமாக நம்ம பெற முடியும். இப்ப தாமரை வந்து சூரியன் வந்தாதான் தாமரை மலரும். இல்ல நானு சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே நானு மலர வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாமரையை பிச்சுட்டு மறுநாள் காலையில இருந்து சூரியனை எப்படி காமிச்சோன்னா மலரு மலருன்னு சொன்னா மலராது. அது போல நம்ம எவ்வளவு புஸ்தகங்கள் படித்தாலும் சரிதான், எவ்வளவு தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பேர் என்னென்ன சொல்லி கொடுத்தாலும் சரிதான், நமக்குன்னு ஒரு குரு கண்டிப்பாக அமைவார்கள். இந்த காலத்துல எங்கெங்க குரு எல்லாம் நான் தேடுறது? ஜபமாலை கமெண்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு ரிஷிகள்லாம் யார் இருக்கா இந்த காலத்துல அப்படின்னா, இனி எப்படி நமக்கு குரு வரணும்ட்டு நம்ம அம்பாள்கிட்ட நம்ம கேட்கணும்.
எனக்கு யார் மூலியமாவது எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாயே, உன்னோட பூஜைகளும் உன்னோட அனுஷ்டானங்களையும் நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன், எனக்கு குருவா இருந்து நீயே இருந்து எனக்கு அருள் செய்ய வேண்டும். இந்த அம்பாள்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணணும். இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், நல்ல குருவை தேடுறோம்.
சரி சரி.
எப்படி?
நல்ல குரு.
நல்ல குருவை தேடுறோம். ஆனா நம்ம நல்ல சிஷ்யனா இல்ல, நம்ம நல்ல சிஷ்யனா இருக்க மாட்டோம்.
கரெக்ட்.
ஆனா நல்ல குருவை மட்டும் தேடுவோம். அவங்க வந்து காசுக்காக பண்றாங்க, இவங்க வந்து இப்படிக்காக பண்றாங்க, இப்படி அதாவது குற்றம் சொல்றதுக்கு நம்மளோட மனம் வந்து ரெடியா இருக்கும். ஆனா நம்மளை நம்ம திருத்தத்துக்கு ரெடியா இல்லை.
ம்.
அதனால வராகியோட அனுகிரகத்தை பரிபூர்ணமா நம்ம பெறணும்னு சொன்னா தகுந்த குருவின் மூலமே அது நடக்கும்.
ம்.
ஏன்னா குருலாம் தேடுறதுக்கு வழி இல்லை. இந்த காலத்துல நான் யாரை போய் தேடுறது அப்படின்னா அம்பாள்கிட்ட நம்ம கேட்கணும்.
ம்.
எந்த அளவுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது கேட்கிறோமோ நமக்கு குருவாக அம்பாள் கண்டிப்பாக வருவாள், வந்து நமக்கு உபதேசம் செய்வாள். யார் மூலியமாலும் வரலாம். நம்மளோட வயசுல சின்னவங்க கூட நம்மளுக்கு வந்து சொல்லி தரலாம். அது நம்ம எதிர்பார்க்காம அம்பாள்கிட்ட நம்ம கேட்டிருந்தா எந்த காலகட்டத்தில் எவ்வளவு எப்படி எங்கே கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவளுக்கு தெரியும்.
சரி சரி. ம். ம்.
அப்ப கண்டிப்பா அம்பாள் நமக்கு எந்த டைம் வந்து ஞானத்தை இவனுக்கு திறந்தா இவன் கரெக்டா இருப்பான் அப்படின்றத அம்பாள் ஏற்கனவே முடிவு பண்ணியிருப்பான்.
சரி சரி.
நம்ம நினைக்கலாம், நம்ம வராகி கும்பிட்டோம், எனக்கு ஏதாவது ஒரு குரு வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா நம்ம நினைக்கிறதுலாம் நடக்காது.
கரெக்ட்.
நமக்கு எது உத்தமம்னு சொல்லி தாய்க்கு தான் தெரியும். இப்ப குழந்தை இருக்குன்னு சொன்னா கடையில போய் சாக்லேட் வாங்கி கொடுங்க, பிஸ்கட் வாங்கி கொடுங்கன்னு குழந்தை நிறைய கேட்கும் அம்மா கிட்ட.
ம். ம்.
ஆனா அம்மா என்ன செய்வாங்க, அந்த பாப்பாக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுப்பாங்க இல்லையா?
Correct correct.
அந்த பாப்பாக்கு வயிற்றுக்கு ஜீரணம் ஆகுமா, இது பூச்சி கீச்சி வயிற்றுல இல்லாம இருக்குமா, எது அந்த குழந்தைக்கு தேவை அப்படின்றத நயந்து அந்த குழந்தை எப்படி சாப்பிடணுமோ அப்படி வந்து அந்த குழந்தைக்கு ஊட்டி விடுவாங்க.
ம். ம்.
அது போல வராகி தாய் வந்து எப்பேற்பட்டவள், சாதாரண தெய்வம் இல்லை.
ம்.
27 லோகம் சென்றாலும் இவள் போல் தெய்வம் உண்டோ என்று சொல்வார். அதனால அம்பால வந்து நம்ம எந்த அளவுக்கு உருகி உருகி நம்ம பூஜை பண்றோமோ நமக்கு தேவையான வழிமுறைகளை கண்டிப்பாக நமக்கு வந்து கொடுப்பாள். அது சத்தியம்.
ம். சூப்பர் சூப்பருங்கய்யா. ஐயா, இப்போ சென்னையில எங்கெங்கெல்லாம் வாராகி சிலை இருக்குங்கய்யா, கோவில் இருக்கு?
இப்போ கலிகாலத்துல எல்லா இடத்துலயும் கட்டிக்கிட்டே இருக்காங்க புதுசு புதுசா, எங்க பார்த்தாலும் வராகி வராகி யுகமாக இருக்கிறது.
இப்போ பழமையான வாராகி அம்மன்.
சென்னையிலன்னு பாத்தீங்கன்னா சென்னை பக்கத்துல பல்லூர் வாராகி அம்மன், அரக்கோணத்துல இருந்து அரை மணி நேரம் தான்.
சரி சரி.
அங்க அரசாலை அம்மன் அப்படின்ற பேர்ல வராகி இருக்கிறாங்க. வராகி முகம்தான், வராக முகம்தான், பன்றி முகத்தோட தான் இருப்பாங்க. ஆனா வராகிக்குன்னு தனி கோவில் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அரக்கோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய பல்லூர் வாராகி.
ம். சரி.
அதுக்கப்புறம் நிறைய கோயில்கள் இருக்கு. இங்க சென்னை சோழிங்கநல்லூர், சோழிங்கநல்லூர் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி, அங்க வந்து 7 அடியில வராகி இருக்காங்க.
ம். சரி சரி.
அதுக்கப்புறமா இங்க முகப்பேர்ல பாத்தீங்கன்னா அமிர்த விநாயகர்னு ஒரு கோவில் இருக்கு, மேற்கு திசை நோக்கி.
ம். சரி.
அங்க வந்து வெற்றி வாராகி அம்பாள் இருக்காங்க.
ம்.
உற்சவர் சிலையோட 2 பஞ்சமியும் ஹோமமும் அபிஷேகமும் நடக்குது. அதை வந்து பார்க்கலாம்.
சரி. ம்.
அதுக்கப்புறம் சென்னை பாடி திருவலிதாயம் சிவன் கோவில் அருகில் இருக்கக்கூடிய பிடாரி புண்ணியம்மன் ஆலயத்துல சப்தமாதாவோட வாராகி அம்மன் இருக்காங்க.
ம்.
ரொம்ப வரப்பிரசாதி, கேட்டவரும் கேட்டவெல்லாம் வாரி வாரி கொடுக்கக்கூடிய தெய்வம் பாடி வாராகி.
ம்.
இந்த ஆலயத்துல ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாத வளர்பிறை பஞ்சமி திதியில வாராகி அம்பாளுக்கும் ஸ்ரீ உன்மத்த பைரவ சுவாமிக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
ம். ம்.
அது மாதிரி சென்னையில நிறைய இடத்துல அங்கங்க இருக்கு. அதுக்கப்புறம் சைதாப்பேட்டையில கோர்ட்டு, அதாவது நீதிமன்றம் இருக்குல்ல, சைதாப்பேட்டை கோர்ட்டு வாசல்லையே வழக்கு தீக்கும் வாராகி அப்படின்னு அம்பாள் இருக்காங்க.
ம். ஆமா. ஆ. ம்.
ரொம்ப விசேஷமான சின்ன கோவில் தான், ஆனா அழகு பொருந்தி அவ்வளவு அம்சமா இருப்பாங்க அங்க வராகி.
சரி, சரி, சரி.
இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வராகியோட ஆலயங்கள் உண்டு.
சரி, ஓகே.
இப்போ இந்த வருஷம்
ம்.
2024 ஜூலை மாசம் 5ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை, அதாவது ஜூலை மாசம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஆஷாட நவராத்திரி ஆரம்பிக்குது.
ம். ம். சரி.
அம்பாளுக்கு பலவிதமான நவராத்திரி உண்டு. அப்பு நவராத்திரி, வன்னி நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லி நிறைய நவராத்திரிகள் உண்டு அம்பாளுக்கு.
ம். ம்.
அதுல ஆஷாட நவராத்திரி வந்து வராகி அம்மனுக்குன்னு தனியா நடத்தப்படக்கூடிய நவராத்திரி.
ம்.
அந்த நவராத்திரி வந்து ஜூலை மாசம் 5ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் தஞ்சை பெரிய கோயில்ல ரொம்ப பிரசித்தியா நடக்கும்.
ம். ம்.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அலங்காரமாக. இப்போ எல்லா ஆலயத்திலையும் வராகி இருக்கக்கூடிய எல்லா ஆலயத்திலையுமே இந்த ஆஷாட நவராத்திரி வந்து ரொம்ப கோலாகலமா நடந்து கொண்டு வருகிறது. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அன்னைக்கு அந்த 10 நாட்களும் அசைவம் சாப்பிடாம இருந்து அம்பாள் ஒரு ஐயப்ப மாலைக்கு நம்ம எப்படி பக்தி சரத்தையோடு இருப்போமோ அது போல அம்பாள் கிட்ட வந்து மந்திர ஜபங்கள் பண்றது ரொம்ப விசேஷம்.
சரி, சரி.
அம்பாளோட மந்திரத்தை நம்ம குரு உபதேசம் இருந்தா அந்த மந்திர ஜபம் பண்ணலாம்.
ஆ.
எனக்கு குரு எல்லாம் இல்ல, நான் என்ன பண்றது அப்படின்னா வராகி வராகி வராகின்னு சொன்னாலே போதும்.
சரி.
நம்ம ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா வராகியோட அனுகிரகத்தை பரிபூர்ணமா நம்ம பெற்றுக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல கணபதி வழிபாடு, அதுக்கப்புறம் குலதெய்வம், அதுக்கப்புறம் இந்த அம்பால வணங்குறதுக்கு சீக்கிரமா சித்தி ஆகணும், வராகியோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா மதுரை பக்கத்துல சிங்கம்புணரின்னு ஒரு ஊர் இருக்கு.
ம். ம். ம்.
அங்க முத்துவடுகநாத சுவாமி ஜீவசமாதி இருக்கு. அவரை மனசுல நினைச்சுக்கிட்டோம்னு சொன்னா வராகியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
சரி, சரி. ம்.
வராகிய கும்பிட்டு ஜீவசமாதி அடைஞ்சவர் அவர்.
ஓ! Super, super.
எல்லா சித்தர்களும் ஜீவசமாதி அடைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு மேல ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க.
ம்.
ஆனா அந்த முத்துவடுகநாத சுவாமி எப்படின்னா வராகிய கும்பிட்டு மின்கூட்டியே சொன்னார், நான் இந்த நாள்ல இந்த நட்சத்திரத்தை நான் ஜீவசமாதி அடைஞ்சிருவேன், எனக்கு மேல என்னோட சிலையை வைங்க அப்படின்னு சொல்லி அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே அந்த சிலையை தொட்டு வணங்கி அதுக்கு உண்டான ஆக்கர்ஷ சக்திலாம் அதை இறக்கி வச்சிருக்காரு. மதுரையில இருந்து சிங்கம்புணரி அப்படின்னு ஒரு கிராமத்துல தான் அந்த ஜீவசமாதி இருக்கு. வராகிய பத்தி நிறைய தகவல்களும் வராகிய பத்தி புது புது விஷயங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அந்த கோவிலுக்கு போய் அந்த ஜீவசமாதிக்கு போனோம்னு சொன்னா வராகியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
ம்.
அது போல இந்த 10 நாட்களும் அம்பால வந்து மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செய்து வந்தால் சில பேர் உப்பு இல்லாத உணவு கூட சாப்பிடுவாங்க. முடிஞ்சவங்க அப்படி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்தி சிரத்தையோட இருந்து இந்த 10 நாட்களுக்கும் அம்பாளுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சா ரொம்ப உத்தமமான செயல்களை கொடுப்பா. அம்பாள் வந்து சகல சௌபாக்கியத்தையும் கொடுப்பா.
ஆனா இப்ப எனக்கு ஒரே ஒரு டவுட் மட்டும் நான் கேட்டுக்கிறேன். இப்ப எங்களுக்குன்னு தனியா ஒரு குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தை நாங்க கும்பிடும் போது வாராகி அம்மன் கும்பிடலாமா? ஏன்னா அது அந்த குலதெய்வத்தை கும்பிடும் போது இது கும்பிடலாமான்னு ஒரு டவுட் இருக்கும்.
அது வராகின்னு இல்லை, எந்த தெய்வத்தை கும்பிடுறதுக்கு முன்னாடியே குலதெய்வத்தோட வழிபாடு செய்யணும்.
ம்.
வராகின்னு இல்லை, இப்ப நம்ம என்ன இஷ்ட தெய்வமா நம்ம வணங்கினாலும் முதல்ல வந்து கணபதி பூஜை பண்ணணும்.
ம்.
கணபதி பூஜை கை மேல் பலன். நமக்கு தெரிந்த மந்திரங்களும் சரி, மந்திரங்களே தெரியனாலும் பரவாயில்ல, விநாயகரை நமஸ்காரம் அப்படின்னு சொன்னா ஒரு ஊதுபத்தியோ ஒரு நைவேத்தியமோ பண்ணி விநாயகரை வந்து எளிமையான முறையில் நம்ம வணங்கிக்கலாம்.
சரி.
அதுக்கப்புறம் மகான்களோட வழிபாடு நம்ம எடுத்துக்கலாம் கையில. ஏன் அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய பூஜை வந்து கரெக்டா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது.
சரி.
அது சரியா இல்லைனாலும் அந்த மகான்களோட அருளால நீங்க செய்யக்கூடிய பூஜை வந்து கணக்குல வந்துடும்.
சரி, சரி, சரி.
அதுக்கு அவங்க பொறுப்பாளி ஆயிடுவாங்க.
ம்.
அதன் பிறகு உங்களோட குலதெய்வத்தை கும்பிடணும்.
ம்.
முனீஸ்வரன், சுடலமாட, ஐயனாரு, எப்படி கருப்புசாமி என்ன இருந்தாலும் குலதெய்வத்தை வணங்கணும்.
ம்.
குலதெய்வத்தோட அனுகிரகத்தை நம்ம பெறறதுக்காக சொல்லணும், நான் வராகி கும்பிட போறேன், உங்களோட ஆசீர்வாதத்தோட நான் கும்பிடணும், உங்களோட அனுகிரகம் வேணும், உங்களோட அனுமதி வேணும் அப்படின்றத நம்ம குலதெய்வத்திட்ட சொல்லணும், பிரார்த்தனையா சொல்லணும்.
ம். ம். சரி, சரி.
சொல்லிட்ட பிறகு அம்மாவோட பூஜை பண்ணணும்னு சொன்னா அது பூர்ணத்துவம் பெறும், சீக்கிரமா நடக்கும் வேலை.
சரி, சரி. சரி, சரி, சரி.
நம்ம எடுத்த உடனே ஒரு போட்டோ வச்சு நான் கும்பிடுறேன் எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொன்னா ஓட்டப்பானையில தண்ணி ஊத்துன கதையாயிடும்.
கரெக்டு.
அதனால நம்மளுக்கு முழு அனுகிரகம் வேணும்னு சொன்னா கணபதி, மகான்கள் வழிபாடு, நம்மளோட குலதெய்வம், அப்புறம் வராகி, அப்படி கும்பிட்டோம்னா அனுகிரகம் பூர்ணத்துவம் பெறும்.
சரி, சரி, சரி. சூப்பருங்க, சூப்பருங்க. ஐயா உங்க பேருங்கய்யா?
நன்றி.
என் பேர் சிவகுமார்.
நீங்க எத்தனை வருஷமா இந்த கோயில்ல இருக்கீங்க?
நான் இங்க வந்து 1.5 வருஷமா இருக்கேன். இந்த ஆடி வந்ததுன்னா ஆடி திருவிழா சொல்லுங்க.
நீங்க எத்தனை வருஷமா இந்த வாராகி அம்மனுக்கு பூஜை எல்லாம் பண்ணி இருக்கீங்க?
நான் இப்ப ஒரு 1.5 வருஷமா தான்.
உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு நல்ல விதம், என்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு? இந்த மக்கள் வந்து குறைன்னு சொல்லியிருப்பாங்க. அதுல எது?
இதுவரையும் வந்து வாராகி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு ஒரு பூஜையில வந்து கலந்துக்கிட்டவங்க எல்லாம் வந்து எந்த குறையுங்கிறதுக்கு பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏன்னா சிறப்பான முறையில வந்து வாராகிக்கு வந்து பஞ்சமியில 2 பஞ்சமியிலுமே வந்து சிறப்பான முறையில எல்லா அபிஷேகமும் நடக்கும். பிரசாத வகைகள் எல்லாமே அவளுக்கு என்னென்ன பிரசாதங்களோ அத்தனை பிரசாதமும் வந்துடும். வாராகி அம்மனுக்கு என்னென்ன பிரசாதம் பிடிக்குதோ ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டு வந்துருவாங்க. அதே மாதிரி முறைப்படி எல்லாமே ரொம்ப சுமிஷமா நடக்கும். ஆனா பக்தர்களுக்கு வந்து எந்த குறையுமே கிடையாது. எல்லாமே சந்தோஷமா வந்து தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிட்டு தான் போறாங்க. வேற எந்த குறைகளும் கிடையாது.
இது எத்தனை வருஷமா கோயில் வந்து இந்த கோயில்.
அதாவது இந்த நான் வந்து இப்ப அது 1.5 வருஷம் தான் ஆகுது.
சரி.
ஆனா இது வந்து பழமையான கோவில்ங்கிற போது என்னன்னா, இங்க வந்து ஆரம்பத்துல வந்து வெறும் பில்லா மூச்சி திடலா தான் இருந்தது அந்த இடம்.
சிரசு மட்டும் வந்து வச்சு வச்சு வழிபாடு செஞ்சாங்க.
அந்த இடம் வந்து இப்ப முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் திடல் வயல்காடு மாரி தான் இருந்திருக்கு.
சரி, சரி.
அப்ப பார்த்தீங்கன்னா அந்த சரசம்மன் உள்ள இருக்கு பார்த்தீங்களா, கருமாரியம்மன் கோயில் கீழே ஒரு அம்மன்,
ம். ஆமா.
அது பேர் சரசம்மன்னு பேர்.
சரி, சரி.
அந்த அம்மனை தான் வந்து இங்க ஒரு ஆத்தான்னு ஒருத்தர் இருக்காரு.
சரி.
அவரு தான் இதை வந்து ஆரம்பத்துல இந்த திடல்ல வந்து அந்த அம்மனை அப்படி வச்சுட்டு பூ எல்லாத்த இது பண்ணிட்டு உட்காந்துட்டு அதுக்கு வரவங்களுக்கு ஒரு மந்திரிக்கிறது, ஒரு முடிகயிறு போடுறது, அவளுக்கு அபிஷேகம் பண்ணி அவளுக்கு நேவேத்தியம் போய் அவரும் அவர் தம்பியும் இருந்து அதை பராமரிச்சிருக்காங்க அந்த அம்மனை.
ம். சரி. சரி.
கொஞ்ச நாள் அப்படியே பண்ணி அதுக்கப்புறம் கோயிலை உருவாக்கி அதுக்கப்புறம் தான் சிவசக்தி கருமாரியம்மனை பிரதிஷ்டை பண்ணி அப்புறம் சரசம்மனை கீழே வச்சு பிரதிஷ்டை பண்ணி அதுக்கப்புறம் 2020
ம்.
கும்பாபிஷேகம் கோலாகலமா நடந்தது.
கும்பாபிஷேகம் பண்ணி கோலாகலமா ரொம்ப சிறப்பான முறையில கும்பாபிஷேகம் நடந்து தினசரி பூஜைகள், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நைவேத்தியம், காலையில 8:30 மணிக்கு பூஜை, எல்லாம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
அமாவாசையில ஊஞ்சல்
மாதந்தோறும் அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் நடக்குது ஒவ்வொரு மாசமும். அது எப்பனா இப்ப அந்த 1.5 வருஷமா தான், இதுக்கு முந்தி கிடையாது. இப்ப நான் வந்ததுக்கு அப்புறம் தான் இது ஊஞ்சல் சேவை அப்படின்னு சொல்லிட்டு மாதா மாதம் உற்சவமூர்த்தி அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி காலையில மூலசானத்துக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி பூஜை நடந்துடும். மத்தியானத்துக்கு மேல உற்சவரை தூக்கி வச்சு அலங்காரம் பண்ணி ஊஞ்சல்ல ஏற்றி ஈவினிங் எல்லாத்துக்கும் வந்து மந்திரிக்கு வரவங்களுக்கெல்லாம் பரம்படி பூஜை, வேப்பலாடி பூஜை, அந்த பயந்த கோளாறு அவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு சிறப்பு இது நடக்கும் வரவங்களுக்கெல்லாம். அதுவும் நான் தான் செய்கிறேன். ஆமாம், அது ஒரு 7 மணிக்கு மேலே சிறப்பு பூஜை, அதுக்கு எல்லாம் பிரசாதம் வழங்குதல், அதுக்கு உபயத்தார்கள்லாம் இருக்காங்க நிறைய பேர், அவங்க எல்லாருமே வந்துடுவாங்க. அது அது சிறப்பான முறையில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பூஜை, ஊஞ்சல் உற்சவம் நல்லா நடந்துட்டு இருக்கு.
சரி. வேற என்ன விசேஷம் இருக்குங்க?
அதுக்கப்புறம் என்ன, ஆடி திருவிழா ரொம்ப ஃபேமஸ்.
சரி.
அஞ்சாவது வாரம்
5வது வாரத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாரி திருவிழா எங்கேயுமே நடக்காது. ரொம்ப அருமையா பண்ணுவாங்க.
சரி.
நல்ல கூட்டம் வரும். 3 4 நாளும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமக்கலமா இருக்கும். ரொம்ப நீங்க தான் வந்திருக்கீல்ல?
ஆமா.
பொன்னியம்மன் கோயில்ல இருந்து கங்கை திரட்டி கொண்டு வருவாங்க.
ஆமா, அங்கேயே திரட்டி கொண்டு வருது. 3 நாள் பூக்கரகம், அம்மன்
ம்.
2 கரகம் போகும்.
ஆமா திருவீதி உலா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அம்மன் தாரதப்பட்டியோட நல்லா அலங்காரம். உள்ள உள்ள அம்மனுக்கு வந்து சந்தன காப்பு அலங்காரம்.
சந்தன காப்பு
சரி, சரி, சரி.
மக்கள்லாம் வந்து வழிபடுறது, அர்ச்சனை பண்றது, மாவிளக்கு போடுறது, இந்த 3 நாளுமே விழா காலமா இருக்கும். ரொம்ப அமக்களமா இருக்கும் திருவிழா. நான் இதுவரையும் வந்து இந்த மாதிரி நான் எங்க ஊர்ல கூட நான் பார்த்தது கிடையாது.
ம்.
இந்த கோயில்ல தான் அதே மாதிரி பார்த்துருக்கேன். அந்த 3 நாள் திருவிழா என்னடா இவ்வளவு ஃபேமஸா நடக்குது அப்படின்னு. அவனு எந்த குறையும் கிடையாது. அம்பாளுக்கு வந்து அது நல்ல பரவாயில்ல.
ரொம்ப நன்றிங்கய்யா. ரெண்டு பேரும் ரொம்ப அருமையா சொன்னீங்க அம்பாள் பத்தியும் அம்மன் பத்தியும்.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஸோ மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்.
ஆமா,
ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி.
வணக்கம்.
Audio Jungle.